சுதந்திர தினத்தை ஒட்டி ஆளுநர் RN Ravi அளித்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்கள் பங்கேற்றனர். முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், காவல்துறை உயரதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்களுக்கு ஆளுநர் RN Ravi ராஜ்பவனில் தேநீர் விருந்து வழங்குவது வழக்கம். அதன்படி அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஆளுநர் மாளிகை சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதனை ஏற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விருந்தில் பங்கேற்றார். அவரை சால்வை அணிவித்து ஆளுநர் RN Ravi வரவேற்றார். அவருக்கு முதலமைச்சர் புத்தகம் பரிசளித்தார். பின்னர் இருவரும் சிறிது நேரம் உரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளுடன் தேநீர் விருந்து தொடங்கியது. சபாநாயகர் அப்பாவு, துணை சபாநாயகர் பிச்சாண்டி, அமைச்சர்கள் Duraimurugan, Thangam Thennarasu, KN Nehru, Udhayanidhi Stalin, EV Velu, Ponmudi, MRK Panneerselvam, Periya Karuppan, KKSSR Ramachandran, I Periyasamy உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அவரது ஆதரவாளர்கள் வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், அதிமுக தரப்பில் முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், பெஞ்சமின், பாமக சார்பில் GK மணி, தமாக தலைவர் GK Vasan, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, அவரது சகோதரர் சுதீஷ், பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை, H Raja, VP Duraisamy உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, டிஜிபி சங்கர் ஜிவால் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரி, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள், MP, எம்எல்ஏக்கள் என பலரும் பங்கேற்றனர். ராஜ் தொலைக்காட்சியின் நிர்வாக இயக்குனர் எம் ரவீந்திரன் உள்ளிட்டோர் விருந்தில் பங்கேற்று ஆளுநர் RN Ravi மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோரை சந்தித்து பேசினர். முதலமைச்சருடன் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் H ராஜா ஆகியோர் சந்தித்து பேசினர். ஆளுநர் விருந்தில் ஏராளமான தொழிலதிபர்களும் சமூக ஆர்வலர்கள் உட்பட சுமார் 800 பேர் கலந்து கொண்டனர். ஆளுநர் விருந்தை காங்கிரஸ், மதிமுக, விசிக, இடதுசாரிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் புறக்கணித்த நிலையில் முதலமைச்சர், அமைச்சர்கள் உள்ளிட்ட திமுகவினர் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.